உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் மகஃபிரத்தும் உரித்தாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, தொடராக செய்யப்பட்டு வருகிற இந்த வகுப்பில் இன்றைய பாடத்தில் அந்நஹ்யு அன் தனாஜல் இஸ்னைனி தூன சாலிஸ், மூன்றாம் நபரை விட்டுவிட்டு இரண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசுவது தடை செய்யப்பட்டது என்ற ஒரு பகுதியை நாம் பார்ப்போம். ஒரு இடத்தில் மூன்று சகோதரர்கள் இருக்கிறார்கள். அந்த மூன்று பேரில் இரண்டு பேர் மாத்திரம் தனியாக ரகசியம் பேசுகிறார்கள், மூன்றாம் நபரை விட்டுவிட்டு. இப்படி பேசுவதை இஸ்லாம் தடை செய்கிறது என்பதை அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து நான் பார்க்கலாம். இந்த அடிப்படையில் சூரா முஜாதலா பத்தாவது வசனம் இப்படி பேசுகிறது. இன்னம நஜ்வா மின ஷைத்தான், ரகசியம் பேசுவதென்பது அது ஷைத்தானுடைய செயல்பாடு என்று குர்ஆன் பேசுகிறது. அப்ப இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வருகிறான் என்றால், யுஹ்பிர் தாலா அன் மகாயிது ஷைத்தான் வ அன்னஹு யுரீது ஐ ஐ யஜ்லிபல் ஹுஸ்னா அலால் முஃமினி. இதில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்றால், ஷைத்தான் மோமின்களுடைய உள்ளத்தில் ஒரு கெட்ட எண்ணத்தை உருவாக்குவதற்கு சதி செய்கிறான். அதே நேரத்தில் பிகுல்லி வசீலத்தின் வமின் தாலிக, ஒவ்வொரு செயல்பாடுகள், ஒவ்வொரு காரணிகளும் எங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஷைத்தான் உன்னிப்பாக அவதானிக்கிறான். அவதானித்து தன் பக்கம் இவனை வளைத்து கொள்ள முடியுமா என்று பார்க்கிறான். பார்த்துவிட்டு அவனை தன் பக்கம் வசப்படுத்திக் கொள்கிறான். அதில் ஒன்றுதான் இந்த ஒரு ஆளை விட்டுவிட்டு இரண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசுதல் என்பதை இங்கே குறிப்பிடுகிறார்கள். இதனால தான் அல் குர்ஆன் பேசுகிறது அத்தஹத்துசு வஹிய அத்தஹத்துசு சிர்ரன். ரகசியம் பேசுறடா என்னது? ஒரு இடத்துல மூணு பேர் இருப்பார்கள், ஒருவரை விட்டு விட்டு இவங்க ரெண்டு பேர் மாத்திரம் அவரை கேட்காம காதுக்குள்ள ரகசியம் பேசுறது. இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இதைத்தான் அல் குர்ஆன் சொல்லுவது. இது ஏன் பேசுகிறார் என்று சொன்னால், இன்னம்ம நஜ்வா மின ஷைத்தான், இந்த ரகசியம் பேசுவதுங்கிறது ஷைத்தானின் புறத்திலிருந்து வருகிறது. லியஹ்சுன அல்லதீன ஆமனு, ஏன் அப்படி செய்கிறார் என்று சொன்னால், மோமின்களுடைய உள்ளத்தில் கவலையை, ஒரு சோகத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக. அப்ப இவனுடைய நோக்கம் நல்லதல்ல. ஷைத்தான் எப்போதுமே ஒரு மோமினுடைய உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை, தவறான சிந்தனைகளை உருவாக்குறதுல ஷைத்தான் ஆக உச்சக்கட்டத்தில் இருக்கும். அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது.
அடுத்ததாக சொல்கிறான், இந்த சூரா முஜாதலா பத்தாவது வசனத்துடைய கடைசி பகுதியில் சொல்கிறான், வலைச பில்லாரிஹிம் ஷையன், ஆனால் இந்த ஷைத்தானினால் அவர்களுக்கு மத்தியில் எந்த கெடுதியையும் ஏற்படுத்த முடியாது, இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல். எனவே வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், முஃமின்களே நீங்கள் அல்லாஹ் மீது மாத்திரம் நம்பிக்கை வைத்து இருந்து செயல்பட்டுக் கொள்ளுங்கள் என்று இந்த வசனம் பேசுகிறது. இப்போ இதில் ஒரு விடயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும் என்னென்றா, மூணு பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசுவதை கண்டிக்கிறான் அல்லாஹ், அது ஷைத்தானுடைய பண்புன்னு சொல்றார். இதுல இன்னொரு பகுதி இருக்கு, என்ன தெரியுமா? ரகசியம் பேசல, மூணு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, மூணாவது ஆளுக்கு புரியாத பாஷையில பேசுறது. என்னது? மூணாவது ஆளுக்கு தமிழ் மொழி தெரியாது, அவருக்கு தெரியாத பாஷையில இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறது. அவருக்கு தமிழ் தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் சிங்கள மொழியில பேசுறது, அல்லது ஆங்கிலத்துல பேசுறது, அல்லது அரபு மொழியில பேசுறது, அல்லது வேற ஏதாவது லாங்குவேஜ் அவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச மொழியில இவங்க பேசுறது. அப்ப இதுக்கும் என்னது, அவருடைய உள்ளத்துல தனக்கு தெரியாத பாஷையில பேசுறாரு என்று இவர் என்னை பத்தி பேசுறாரோ, இல்லை என்னை பத்தி ஏதாவது தவறா கண்டுட்டு பேசுறாங்களோ என்ற ஒரு சிந்தனை உருவாகும். அந்த சிந்தனையை உருவாக்குறது தான் ஷைத்தாண்ட வேலை, அதான் ஷைத்தாண்ட டியூட்டியே. விளங்கிச்சா? ஷைத்தான் எப்போதுமே ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆர்வம் காட்டவே மாட்டான், ஒரு நல்ல விஷயத்தை தன்னுடைய கண்ணுக்கு முன்னால கொண்டு காட்ட மாட்டான். எப்பவுமே அவனுக்கு சாதகமான விடயங்களை தான் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால காட்டுவான். அது எங்களுக்கு பெருசா விளங்கும், அதனாலதான் அதுக்கு பின்னால போறது. எனவே இந்த விடயத்தில் நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இதா கானு ஸலாசத்தன், மூன்று பேர் இருந்தால் ஃபலா யத்தனாஜ இஸ்னானி தூன சாலி, இரண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசக்கூடாது, இன்னும் ஒரு ஆளை சேர்த்துக் கொள்ளாத மட்டில். ரெண்டு பேர் தனியே இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் தாராளமா பேசிக்கொள்ளலாம். மூணு பேர் இருக்கிறாங்கன்றால் அந்த மூணாவது ஆளோட இன்னொரு ஆளை ஜாயின் பண்ணணும், அவர் தனியே விட்டுறக்கூடாது. தனியே விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் மாத்திரம் ரகசியமா பேசிக்கொண்டிருக்க கூடாது. சில நேரங்களில் நாங்கள் பார்க்குறோம், சில ஆஃபீஸில் அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பஸ்ஸோட பஸ்ஸோட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பார். திடீர்னு ஒருத்தர் வருவார், வந்தோன்னு சொல்லுவார், கொஞ்சம் இருங்க சில முக்கியமான விஷயம் ஒன்று பேசுறீங்கன்னு அவரை வெளியே அனுப்பிடுறது. அவரை வெளியே அனுப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. அப்போ என்ன நினைப்பாரு தெரியுமா?
இதுல வரக்கூடிய தாக்கங்களை பாருங்க. சில நேரம் இவங்க பேச போற விஷயம் மிக முக்கியமான, அவரோட பேசினதை விட இவங்க ரெண்டு பேரும் பேசுறது மிக பேச போறது மிக முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஒன்று ஒரு சமூக விடயமா இருக்கலாம், ஒரு பள்ளிவாசல் விடயமா இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு பிசினஸா இருக்கலாம், அல்லது முக்கிய மிக முக்கியமான ஒரு தகவலை விஷயத்தை பேச போறாங்கன்னு வச்சுக்கொள்வோமே. அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் என்னோட பேசிக்கிட்டு இருந்தாரு, ஆள் வந்தோடனே எங்களை வெளியே போட்டார், இதான் எங்களோட வேலை. அப்புறம் தவறான சிந்தனை அவரோட உள்ளத்துல உருவாகும். அந்த உருவாக்குறது தான் சைத்தாண்ட வேலை. இந்த சைத்தானுக்கு ஒரு நாள் இடம் கொடுத்துடக்கூடாது. புரியுதா? பாருங்க, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல நடந்த ஒரு செய்தியை பாருங்க. சுனன் முவாத்தா மாலிக்ல வரக்கூடிய ஒரு செய்தி. அப்துல்லா இப்னு தீனார் என்று சொல்லக்கூடியவர் சொல்கின்றார், கால குன்து அன வப்னு உமர், நானும் இப்னு உமர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபீ இந்த தார் ஹாலித் இப்னு உக்பா, ஹாலித் இப்னு உக்பாவுடைய ஒரு வீடு, அது அந்த மதீனாவுடைய ஒரு சந்தையில் இருந்தது. உக்பா தெல்லத்தி ஃபி சூக், அந்த சந்தையில் அவங்களோட ஒரு வீடு இருந்தது. அந்த ஹாலித் இப்னு உக்பாவுடைய வீட்டில் அப்துல்லா இப்னு தீனாரும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபஜாஅ ரஜுலுன் யுரீது ஐ யுனாஜியஹு, அங்க ஒரு மனிதர் வருகிறார். வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வந்திருக்கிறார், சந்திச்சு பேசுறதுக்கு. வந்திருக்கும் போது வலைஸ மஅ இப்னு உமர் அஹதுன் கைரி, அப்ப இப்னு உமரோட அப்துல்லா இப்னு உமரோட இந்த அப்துல்லா இப்னு தீனாரை தவிர வேறு யாருமே இல்லை. இப்ப மூணு பேர் ஆயிட்டாங்க. யார் மூணு பேர்? அப்துல்லான்னு தீ தீனார் உண்டு, அப்துல்லா இப்னு உமர் உண்டு, வெளியிலேருந்து வந்த மனிதர் உண்டு. இப்ப மூணு பேர் ஆயிட்டாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், அங்கே மூணு பேர்ல நாலு பேர் தானே, எப்படி அந்த ஒக்க யாரு அந்த ஹாலித் இப்னு உக்பாவும் இருந்தாரே என்று கேட்டா, ஹாலித் இப்னு உக்பா அங்கே இல்லை. ஹாலித் இப்னு உக்பாவோட வீட்டில் தான் இந்த சம்பாஷணை நடக்குது, இந்த மொச இந்த முஹாதாரா நடக்குது, கலந்துரையாடல் நடக்க போகுது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, எவ்வளவு தூரம் இஸ்லாம் அடுத்தவருடைய உள்ளங்களை மனசை உடைக்காம செயல்படணுங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பாடம். அப்போ அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த மனிதர் வந்து பேச ஆரம்பிச்ச உடனே பேச்சை நிப்பாட்டிட்டு ஃபதா இப்னு உமர் ரஜுலன் ஆகர், மூணாவது ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அங்கிருந்து சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, வாங்கண்டு சொல்றாரு. ஹத்தா குன்னா அர்பா, இப்ப எத்தனை பேர்? இப்ப நாலு பேர். அப்துல்லா இப்னு தீனார் உண்டு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு உண்டு, வந்த மனிதர் உண்டு. அப்துல்லா இப்னு உமர் ஒருத்தரை கூப்பிட்டு எடுத்துக்கிறார். இப்ப இவங்க எத்தனை பேர் ஆயிட்டாங்க? நாலு பேர் ஆயிட்டாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரும் அப்துல்லா இப்னு உமரை சந்திக்க வந்த இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த கு- அப்துல்லா இப்னு உமர் ஒரு ஆளை கூப்பிட்டார் இல்லையா, அந்த மனுஷரை பார்த்து சொல்றாங்க, ஃபகால் அலி வலி ரஜுலி சாலிசி அல்லதி தஆ இஸ்தஹிரன் ஷையா.
இவரோட கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருங்க. யாரு? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய ஒரு சஹாபி, கலீஃபாவுடைய மகன். அவர் என்ன சொல்றாரு? கூப்பிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு இவரோட கொஞ்சம் பேசி கொண்டிருங்க, எங்க ரெண்டு பேருக்கு இடையில தனியான ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது, ஆளை தனியா விடல சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஇன்னி சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லா யதனாஜ இஸ்னானி தூன வாஹித், ஒரு ஆளை விட்டுட்டு ரெண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். எவ்வளவு உன்னிப்பா கவனிக்கிறாங்க சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கை. எங்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பாடம் இதுல இருக்குது. இப்ப நாங்க என்ன செய்யறது, அடுத்தவங்களை விட்டுட்டு கொஞ்சம் வெளியே நில்லுங்க, நாங்க ரெண்டு முக்கியமான விஷயம் பேச போறோம், இந்த மாதிரி செய்யறது. அவற்றை வேறுவிட சொல்லலாம், முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று பேச வந்திருக்கிறாரு, உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா நாங்கள் கொஞ்சம் பேசிக்கொள்றோம் அப்படின்னு அவருக்கு ஓகே சொல்லுவார். அப்படி கேட்டால் யாரும் இல்லைன்னு சொல்லவும் மாட்டாங்க. எனவே இந்த இடத்துல ஹிக்மத்தை என்ன செய்யணும், கையாளணும். அடுத்தவங்களோட மனசு புண்படுற மாதிரி நாங்கள் என்ன செய்யக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது என்பதை இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த சுனன் முவாத்தா மாலிக்ல வரக்கூடிய இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தப்பட்ட இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். இது சஹி புகாரிலையும் வருகிறது, சஹி முஸ்லிம்ல வருகிறது. இது போன்ற அபி தாவூத், சுனன் அஹ்மத் போன்ற எல்லா ஹதீஸ் கிரந்தங்களையும் வரக்கூடிய ஒரு ஹதீஸாக நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது பார்க்கிறார்கள், பயானு அன்ன தனாஜ யஜூசு ஷரன், மார்க்கத்தில் ரெண்டு பேருக்கத்துல ரகசியம் பேசுறது அனுமதி, அது தடை இல்லை, தடை செய்யப்படலை. ஆனால் தடை செய்யப்பட்ட என்னது, ரெண்டு பேர் ஒரு ஆளை விட்டுட்டு ரெண்டு பேர் மாத்திரம் பேசுறது தான் தடை, ரகசியம் பேசுறது தடை கிடையாது. அது தாராளமாக என்ன செய்யலாம், பேசிக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யஜூசு ஷரன் யுஷ்ரத்து அல்லா யகூன ஃபில் இஸ்மி வல் உத்வானி வ மஅசியத்திர் ரசூலி. ஆனால் ஒரு நிபந்தனை என்னவென்று சொன்னால் அது சுன்னாவுக்கு முரணானதா இருக்கக்கூடாது, அடுத்தவங்களோட மனசு புண்படுற மாதிரியான பேச்சுவார்த்தையா இருக்கக்கூடாது, அடுத்தவங்களை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இதை நாங்கள் முக்கியமாக உன்னிப்பாக கவனிச்சு கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஹதீஸில் வரக்கூடிய இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னால், இதா ஜாத அததுல் வுஜூதி அனி தலாசதி ஜாச தனாஜேல் இஸ்னானி. இப்போ பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது, இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒருவர் வந்து என்னோட ஏதோ பேசணும்னு சொல்லி காதுக்குள்ள வந்து பேசுறாரு, இந்த ரகசியம் ஓகே, இது தடை கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த இருபத்தஞ்சு பேர் முப்பது பேருக்கு மத்தியில் ஒரு ஆள் வந்து என்னோட தனியாக ஒன்று பேசுறாரு, அது நிறைய நடக்கும். பேசும்போது சில நேரங்களில் வந்து சொல்லுவாங்க, இன்னொரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடுங்கன்னு ரகசியமாக காதுக்குள்ள சொல்லிட்டு போவாங்க, அல்லது இன்னொரு பத்து நிமிஷம் கூட எடுத்து பேசுங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, பாங்கு சொல்ல போறாங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல நிப்பாட்டுங்கன்னு காதுக்குள்ள சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் என்ன செய்யாது, தடை கிடையாது. ஏன்னா இது சபையில நடக்குது. இது சபையில நடக்கிறதுக்கும் ஒரு ஆளை மட்டும் விட்டுட்டு தனியா ரெண்டு பேர் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதை நாங்க முதலாவது என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மனு ஹதூத்துல் பக்லா வ ஷஹ்னா பைனல் முஸ்லிமீன். ஆனால் முஸ்லீம்களுக்கு மத்தியில விரோதத்தை அல்லது முஸ்லீம்களை பத்தி தப்பான கருத்துக்களை வந்து ஒருத்தர் என்ன செய்வார், வந்து சொல்வார். சில நேரங்களில் நாங்கள் பார்ப்போம், ஒரு டாபிக்ல பேசிக்கிட்டு போவோம், ஒரு தலைப்புல பேசிக்கிட்டு போவோம். பேசிக்கிட்டு போகும்போது சம்மந்தமே இல்லாம ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு, இந்த இதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க, அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க, இன்னும் காதுக்குள்ள வந்து ஊதிட்டு போறேன். இது தவறு. இதை சொல்றது என்னத்துக்கு தெரியுமா? அவரோட பர்சனல் விஷயத்தை வந்து எங்கள்கிட்ட பேச சொல்றது. ஒரு பயான் நடத்து. உதாரணத்துக்கு இரண்டு பேர் மூன்று பேர் இருக்கும்போது இரண்டு பேர் மட்டும் ஒருவரை விட்டுவிட்டு இரண்டு பேர் ரகசியம் பேசுவது கூடாது என்ற தலைப்பை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்ப யாராவது வந்து சொல்லுவார், இதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க. அப்ப இது சம்மந்தம் இல்லை, அவரோட பர்சனல் விஷயத்தை பேச சொல்றது, இது கூடாது. இதையும் இஸ்லாம் என்ன செய்யுது, கண்டிக்குது, அதுவும் செய்யக்கூடாது. அடுத்தது லா யஜூசு லி அஹதின் ஐ யத்ஹுல அலல் தனா அலல் அலல் முத்தனாஜீன ஃபி ஹாலி தனாஜிஹிமா. ரெண்டு பேர் தனியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் தனியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு மூணாவது ஆள் திடீர்னு உள்ளுக்கு போயிட்டு போடுறது, அதுவும் கூடாது. ரெண்டு பேர் ஆஃபீஸுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வச்சுக்கொள்ளுங்க, ரெண்டு பேர் ஆஃபீஸில் பேசிக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க, அல்லது கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வைங்க, இவர் அப்படியே மொல்லா போயிட்டு அவரும் கையை காட்டிக்கிட்டு என்ன விஷயம்னு கேட்குறாரு. சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் அவர் வந்து இடையில பூந்து கொள்றது கூடாது. அப்ப அவங்க ரெண்டு பேர் இடத்துல ரெண்டு பேசி ஒரு இடத்துல ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவரை நாங்க சந்திக்க தேவை இருந்தால் அந்த பேச்சுவார்த்தை முடியும் வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா நாங்க தான் மூணாவது ஆளா போறோம். திடீர்னு நாங்க போயிட்டோம்னு சொன்னால் அவருடைய பேச்சுவார்த்தைக்கு அது இடையூறாக மாறும். சில நேரங்கள் அவங்க டாபிக்கை மாற்ற தலைப்பை மாற்ற வேண்டி வரும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட விஷயம் தலைப்பு வேறு, நம்மட போற தலைப்பு வேறு, நமக்கு தலைப்பே தெரியாது. அப்ப இந்த நாகரிகத்தை முதல்ல நாங்க புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா அந்த இடத்துக்கு நாங்க போகக்கூடாது, நாங்க வெயிட் பண்ணணும் தூரத்துல இருந்து. இதை என்ன செய்யறது, அதை வெயிட் பண்றது ஒன்றும் இல்லை, திடீர்னு போற இவரோட சப்ஜெக்டை ஆரம்பிக்கிறது கூடாது. இதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல் இஸ்லாமோ தீனுன் ஷாமிலுன் லிக்குல்லி முனாஜில் ஹயாத் பி தௌஜிஹாத்தி வ தஅலீமாத்தி வ ஆதாபிஹி வஹுவ. அப்ப இங்க ஒன்று சொல்றாங்க என்றால், ஒரு சபையை கூட்டுறதா இருந்தாலும் அந்த சபையில பேசுறதா இருந்தாலும் அந்த இடத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, அந்த ஒழுக்கத்தை பேணிக்கொள்ளணும். இது பிள்ளைகளுக்கு நாங்க பழக்க வேண்டிய ஒரு விஷயம். உம்மா வாப்பா ரெண்டு பேர் தனியாக ஏதோ சப்ஜெக்ட் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைகள் திடீர்னு உள்ளுக்கு போயிட்டு பூடுறது.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்ப பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அவங்களுக்கு இங்க வாங்க மகன், முக்கியமான விஷயம் ஒன்று உம்மாவோட மம்மியோட பேசி கொண்டிருக்கிறேன், கொஞ்சம் லேட் ஆகிவாங்க, அப்படித்தான் இருக்கணும். சரியா? திடீர்னு வந்து பூசக்கூடாது. நல்ல பழக்கங்களை உருவாக்கணும். அந்த மாதிரி நல்ல செய்திகளை சொல்லி அனுப்பலாம். அந்த மாதிரி ஒரு சம ஒரு சூழல்ல அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். இல்லைன்னா அந்த பிள்ளைகளை அப்படித்தான் இருப்பாங்க. திடீர்னு யாரும் என்ன செய்யக்கூடாது, ஒரு இடத்துக்கு போயிடக்கூடாது. நம்மட ஆள் தானே, நம்மட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே, நம்மட கூட்டாளி தானே. சில நேரங்களில் ஒருத்தர் ரெண்டு பேர் பேசி, நானும் இன்னொருத்தர் பேசிக்கிட்டு இருப்போம், ஒரு விஷயத்தை பேசிட்டு இருப்போம். அவர் வந்து திடீர்னு போடுவார். ஒன்று நான் என்ன செய்வேன், அந்த இடத்த விட்டு கலரை பார்ப்பேன். ஏன்னா நாங்கள் பேசுறதுக்கு இடையூற வந்துட்டாரு. அல்லது அவர் என்ன செய்வார், அப்ப நாங்கள் பிறகு பேசுவோம் என்று அவர் விட்டுட்டு போயிடுவார். பிறகு பேசுவோம் என்று சொல்லும் போதே என்ன விளங்குது, அவங்க ரெண்டு பேரும் முக்கியமான மேட்டர் பேசிக்கொண்டு நிற்கிறாங்க. இப்போ மூணாவது வந்ததுனால அந்த சப்ஜெக்ட் விடுபட்டு போயிடுச்சு. அப்ப என்ன செய்யணும், ரொம்ப கவனிப்பாக உன்னிப்பாக இருக்கணும். இஸ்லாம் எங்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான நாகரிக ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குதுங்கிறதை இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி சொன்னார்கள், லம் யத்ருக்கு சகீரத்தும் வலா கபீரத்தும் ஃபி ஹயாத்தில் பஷர். மனித வாழ்க்கையில பெரியவங்க சிறியவங்க எல்லாம் பார்க்கவே கூடாது. ஒழுக்கம் எல்லாருக்கும் ஒன்றுதான். இதனால தான் நாங்க அந்த சூரா நூறுடைய ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷங்களை நாங்க பார்த்தோம் இல்லையா? பருவ வயது எத்தினாங்களும் இருந்தாலும் சரி, எத்தாதவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள வரும்போது ரூமுக்குள்ள வரும்போது சலாம் சொல்லி கொண்டு வர வேண்டும். இஸ்லாம் கற்றுக் கொடுத்த ஒழுக்க மாண்புகள். இதே போன்ற ஒரு ஒழுக்கம் தான் இந்த விஷயம். கடைசியாக இன்னொரு ஹதீஸை பாருங்கள். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா குன்தும் ஸலாசா, உங்களை மூணு பேர் இருந்தால் ஃபலா யதனாஜ இஸ்னானி தூனல் ஆகர், இன்னும் ஒரு ஆள் இல்லாமல் ரெண்டு பேர் மாத்திரம், அந்த மூணு பேர் ரெண்டு பேர் ரகசியம் பேச வேண்டாம். ஹத்தா தஹ்தலித்து பின்னாஸ், அல்லது மக்கள் பல பேர் அந்த இடத்துக்கு வந்து கூடும் வரைக்கும். மின் அஜ்லி அன்னதா அலிக யுஹ்சின், ஏன் தெரியுமா? அப்படி இல்லை என்றால் அவருடைய மனசுல ஒரு கவலையை அது உருவாக்கும், ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். பாருங்களேன், இவ்வளவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக பழகுறோம் பழகிறோம், போனோன்னே எங்களை வெளியே போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தேகம், ஒரு மனக்கவலை மனசுல உருவாகும். அப்படின்னா எங்களை கணக்கெடுக்கல. இனி வேற வேற தவறான சிந்தனைகள் எல்லாம் ஷைத்தான் கொண்டு வந்து ஒரு பில்டிங் பண்ணுவான், பில்டிங்னா கட்டுவான். அவங்க அப்படித்தான், அவங்க படித்தவங்க தானே, அவங்கள அப்படித்தான் செய்வாங்க. அவங்களாம் சல்லிக்காராக்கள் தானே, அவங்க அப்படித்தான் செய்வாங்க. அவங்களாம் உயர்ந்த ஜாதி தானே, நாங்கள் தாழ்ந்த ஜாதி தானே. இப்போ தேவையில்லாத மேட்டர்லாம் கொண்டு வந்து பில்டிங் பண்ணுவான் ஷைத்தான். இதுக்கு தான் சொல்றது, இது ஷைத்தானுடைய ஒரு வேலை. மிக உன்னிப்பாக அவதானம் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தி. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது சொன்னார்கள், அந்நஹியு அன் நஜ்வா அனி நஜ்வா அலா சபீல் தஹ்ரீம், மார்க்கத்துக்கு முரணான விஷயத்துல ரகசியமே பேசக்கூடாது. தஹ்ரீம்ல என்னது? ஹராம். மார்க்கத்துக்கு முரணான, இஸ்லாத்துக்கு முரணான விஷயத்துல ரகசியமே பேசக்கூடாது. லிஅன்னதா அலிக சாலித்த வ யுஹ்சினுஹு. என்றால் அது அடுத்தவர்கள் என்ன செய்யும், கவலைக்கு உள்ளாக்கும், வேதனைப்படுத்தும் என்று இந்த செய்திகள் நாங்கள் பார்க்கிறோம். அடுத்தது வஈதா உல் முஃமினீன ஹராமும் பினஸ்ஸில் குர்ஆன் கரீம். ஏனென்றால் ஒரு முஸ்லிமை இன்னொரு முஸ்லிம் நோவினைப்படுத்துறது அது ஹராம். இதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். சூரா அஹ்ஸாப் எண்ப ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை எல்லாம் சொல்றோம். வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத்தி பிகைரி மக்தஸபு. யாரும் சம்பந்தம் இல்லாம ஒரு முஃமினையோ ஒரு முஃமினான ஆணையோ ஒரு மூமினான பெண்மையோ பெண்ணையோ நோவினைப்படுத்துவது கூடாது, ஹராம். ஃபகத் இஹ்தமலு புஹ்தான வ இஸ்ம முபீனா. அப்படி நோவினைப்படுத்தினால் அவர் மீது கடுமையான படுதூரை குற்றச்சாட்டை அவர் சுமத்தி விட்டார் என்ற செய்தியை அல்லாஹ் அல் குர்ஆன் சூரா அஹ்ஸாப் ஐம்பத்தி எட்டாவது வசனம் பேசுகிறது. ஆக இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு நாகரிக ஒழுக்கத்தை படிச்சு கொடுக்கிறது. அந்த நாகரிகம், ஒரு ஆளை விட்டு விட்டு மூணு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆளை விட்டு விட்டு இரண்டு பேர் மாத்திரம் ரகசியம் பேசுவதும் கூடாது. அதே நேரத்தில் மூன்று பேர் இருக்கும்போது மூணாம் மாத ஆளுக்கு தெரியாத லாங்குவேஜில் பேசுறதும் கூடாது. எனவே இப்படியான நாகரிகங்களை கற்று அதன்படி வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உங்களையும் என்னை பெற்றெடுத்த மத அருமை தாய் தந்தர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹர் ஜாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது.